மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Welcome to great Kirikalan magic show. உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
இந்த பக்கம் முழுக்க மாமனார் மாமியார் இருக்கீங்க, இந்த பக்கம் முழுக்க மருமகள்கள் இருக்கிறாங்க. முதல்ல நான் மாமனார் மாமியார்ட்டேருந்தே வரேன். எங்க
ஓ, நீ அப்படி வரியா?
இந்த சின்ன விஷயத்துக்கு கூட சண்டை வந்துடும். என்னென்ன விஷயத்துக்கெல்லாம், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் உங்களுக்கே தெரியும்ல.
அப்படி கேளுங்க. இப்ப கேட்டீங்களே நியாயமான கேள்வி.
ஏதாவது அவருக்கு மனசுக்கு பிடிக்கலன்னா, ஏய் உன் தம்பியை பத்தி எனக்கு தெரியும்.
சபாஷ், சரியான போட்டு.
அல்லது உன் தங்கச்சிக்கு நான்லாம் எவ்வளவு பண்ணியிருக்கேன்.
எடுத்தோடனே மச்சான் இழுத்துருவாரு.
அங்கதான் ஆரம்பிப்பாரு அவரு.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு
அந்த ஃபேமிலியை இழுத்து எங்க அப்பா அம்மா எல்லாத்தையும் கொஞ்சம் இழுப்பாரு.
Give respect, take respect, okay.
இப்ப கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சு உங்களுக்குள்ள? 41 வருஷம் ஆச்சு.
சார் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்.
41 வருஷத்துக்கு அப்புறமும் மச்சான் இருக்கிறாரு.
ஆமா.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. அப்படியே போடு, அப்படியே வா.
இளம் ஜோடிகள் மாதிரி எந்த விஷயத்துக்கெல்லாம் சின்ன விஷயத்துக்கெல்லாம் கூட சண்டை போடுவீங்க?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
மழை பெய்யுது, நம்ம துணி காய வச்சிருப்பாங்க. ஏய் இங்க பாரு மழை பெய்யுதுடி அப்படின்னு சொல்லு.
பக்கம் பார்த்தா சோன்னு மழை. சரி பின்னால திரும்பி பாப்போமேன்னு பார்த்தா அந்த பக்கமும் மழை.
அப்ப எப்படி சார் இருக்கும்?
அவர் போய் எடுத்துட்டு வரலாங்க.
வரல, அதை நான் சொல்லுவேன். ஓ அப்படியா,
ஓ அப்படியா விஷயம்
அப்படின்னு சொல்லி நானே போய் எடுக்கணும். அப்ப பின்னாடி வந்து பேருக்கு ஒன்னே ஒன்னு எடுத்துட்டு வருவேன்.
என்ன கொடுமை சரவணன்.
ஒரு துணி எடுத்துருவாரு.
ஒரே ஒரு துணி.
இல்ல சார், வேலைக்கு போற வரைக்கும் எல்லாம் நம்ம எது செஞ்சாலும் கரெக்டா இருக்கும்.
நான் எவ்வளவு பெரிய முட்டாளா இருந்தா இப்பதான் புரிஞ்சது. அதான்
வேலைக்கு போகாதப்போ நான் இப்போ ஒன்றும் இல்லை, இந்த இது இருக்குங்களே, இப்போ மைக் இப்படி வாங்கினானா ஏன் இது இப்படி வாங்கக்கூடாதாம்?
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது, ஏன் சொல்றடி, அதெல்லாம்
அப்போ அந்த துணி காய போட்டதை வந்து எடுக்கலன்னு வைங்களேன்,
ரகளைகள் ஆரம்பம்.
அதை மடிச்சு வைக்கிறோன்னு இதை இப்படி மடிக்கணும், இதை ஏன் இப்படி வைக்கிறீங்க?
மடிச்சாலும் அப்படி சொல்லுவாங்க,
இப்படி சொல்லுவாங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
நம்ம பேசாம இருந்துட்டா அவங்களே எல்லாம் செஞ்சிருவாங்கல்ல.
செய்யற வேலையை பெர்ஃபெக்ட்டா செய்யணும்னு நான் எதிர்பார்ப்பேன்.
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எங்களுக்கு இல்ல.
எங்கேயோ ஒரு ரூம்ல கிச்சன்ல இருக்கவங்க துடைக்கிறாங்கன்னா அங்கேயே நான் எவ்வளவு நேரம் தொடச்சு முடிகிற வரைக்கும் நிக்க முடியும்.
ஓரளவுக்கு மேல நம்ம கிட்ட பேச்சே கிடையாது, வீச்சுதான்.
அதுல கூடி நடந்து வருவாங்க.
நடந்து வந்தா கால்ல
கால்ல அடி படியும், இந்த காலோட இது படியும்.
ஒரு மனுஷன் எவ்வளவுதான்யா கஷ்டப்படுறது.
எங்க இப்படி பண்றீங்கன்னா இப்படியே ஒரு பார்வையை பார்த்துட்டு முறைச்சிட்டே போயிடுவாரு. மொன மொனான்னு 5 மினிட்ஸ்.
ஏய் என்ன குறுகுறுன்னு பாக்குற?
அது பண்ண இது பண்ண ஆச்சா போச்சான்னு மறைச்சிட்டு போயிடுவேன்.
நம்மளோட ரொம்ப கோபக்காரனா இருக்கானே.
காலை தொடச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா ஒரு மனுஷன் எவ்வளவு
நேரம் இங்கேயே நின்னுட்டு இருக்கு.
ஃபேன் போட்டுருக்கு, அது காயின வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் அங்க நிக்கலாம்ல சார்.
எங்களுக்கு வேற வேலை மாதிரி இல்ல.
ஜாலியா தான் இருக்கு, நல்லா போகும் போல் இருக்கே.
நானும் எங்க அண்ணனும் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க ஒரே கூத்தா இருக்கும்.
ஆனா மருமகளுக்கு என்னமோ மாமனார் மேலதான் சப்போர்ட் இருக்க மாதிரி இருக்கு எனக்கு.
கண்டிப்பா அவளு மாமனாருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாரு. நான்
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
அவ வேலைக்கு போயிட்டு வெளியில போயிட்டு வீட்டுக்கு வந்தாலே கேட்பான். அவன் ஃபேஸ் பாட்டே கண்டுபிடிச்சிருவான்.
எப்படா தானா வரணும்டா.
ஏம்மா அச்சா ஒரு மாதிரியா இருக்காங்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்பாங்க.
பெரிய விஷயம் ஐயா.
என்ன சின்ன விஷயத்துக்குலாம் சண்டை வரும் மேல?
பாக்கெட்ல காசு இல்லைன்னா சண்டை வரும் சார்.
பணம் அளவா இருந்தா அது நம்மளை காப்பாத்தும்.
அப்புறம் திடீர்னு பார்த்தா என்னமோ அப்பா திடீர்னு சண்டை போடுறாங்கடா தம்பி, பணம் காசு இல்லையாடுறது ஒரு 1000 ரூபாய் கையில் கொடுறா அப்படின்னு சொன்னா
வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
காசு எல்லாம் சண்டை போடுன்னு தெரியும் சார். வீட்டில் தோட்டத்துக்கெல்லாம் சண்டை போட்டுருப்பேன். அப்புறம்
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
அவங்களாம் திடீர்னு யோசனை பண்ணி சரி ஒரு 1000 ரூபாய் கையில் கொடுத்தாரான்னு சொன்னா காசு இருந்தால் கொஞ்சம் அமைதியாயிருங்க சார்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
பணம் இல்லைன்னா எனக்கு ஆட்டோமேட்டிக் சண்டை வந்துரும் வீட்டில்.
இல்ல பணம் இல்லைன்னா ஏன் சண்டை வந்துடும்?
சண்டை வந்துரும் சார், எனக்கு படபடன்னு வந்துரும் சார்.
மாமாட்ட வந்து காசு இல்லைன்னா ஒரு டிவி ஓடுச்சுன்னா கூட அதுக்கு சண்டை வரும். எதுக்கு இப்ப சும்மா டிவி ஓடுது அப்படிம்பாரு.
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
காசு இருந்துச்சுன்னா அவர் கண்டுக்க மாட்டார். அவர் என்ன வேலை வீட்டுல என்ன வேலைனாலும் அவரே எடுத்து பார்ப்பாரு.
ஏன் இப்படி பாக்குறாரு?
இல்ல இல்ல, எந்த இதுக்குமே என்ன வாய் திறக்க மாட்டேன்.
நீங்க வாய் திறக்க மாட்டீங்க?
வாய் திறக்க மாட்டேன்.
ஏன்னா வெயில்ல போய் வந்தேன்னா டக்குன்னு ஏசி போட்டு படுத்துப்பேன்.
கைப்புள்ள இன்னும் ஏன்டா முடிச்சுக்கிட்டு இருக்க?
ஆமா, இவன் அப்பன் வீட்டை ஏசியிலவே பிறந்த மாதிரி ஏசி போட இல்லாத நம்ம இருக்காது.
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
மகாராணி மாதிரி படுத்துக்கணும்.
மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
இதே தான் பேசின்னு இருப்பாரு. நான் சொன்னேன், நீ என்னென்ன பேசுக்கோ, என்ன கரண்ட் பில் நீயே கட்டுற.
பொம்பளைக்கு அடக்க இருக்கணும், அகம்பாவ இருக்க கூடாது, பொறுமை இருக்கணும், போக்கிரித்தனம் இருக்க கூடாது.
எங்க பையன் கொடுக்க போற, நான் கட்டிக்கிறோம்.
நீங்களும் நல்லா ஜாலியா ஓகே ஏசியை போட்டு நீங்களும் ஜாலியா படுத்து தூங்க வேண்டியதானே?
கத்துக்கிடணும் ஐயா, கத்துக்கிடணும். தம்பி கிட்ட இதை கத்துக்கிடணும்.
இல்ல இல்ல, என்னுடைய இது என்னன்னாக்கா மேக்சிமம் நம்மளால எவ்வளோ சேவ் பண்ண முடியுமோ அவ்வளவும் பண்ணணும், வேஸ்ட் பண்ணக்கூடாது.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இப்ப ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டு நிறைய வேலை வேலை வேலைன்னே வாழ்க்கை முழுக்க ஓடி இருக்கீங்க.
உன்ன மாதிரி ஆளுங்க தாண்டா என்ன மாதிரி அப்பாவிங்களாம் பிரெயின் வாஷ் பண்ணி மனித வெடிகுண்டா மாத்தி விடுறீங்க.
இப்போ நல்லா ரிலாக்ஸ்டா ரிட்டையர்மெண்ட் காலகட்டத்தில் அதுவும் பிள்ளைங்களாம் நல்லா இருக்கிறாங்க பட்சத்துல கொஞ்சம் ஜாலியா இருக்க வேண்டியது.
சார்.
எந்த பால் போட்டாலும் கோல் போட்டுறானே.
சேர்த்து வச்சு என்ன பண்ண போற? இருக்கிற காசு செலவு பண்ணிக்கோங்க, எது வேணுமோ சாப்பிடு, எங்க போகணுமோ போ.
இந்த வெங்காய பேச்சு ஒன்றும் குறைச்சல் இல்ல.
அதுதான், அது ஜாலியாக டூர் போகணுமா போவோம், பசங்களும் போக சொல்லுவாங்க. அதெல்லாம் எந்த குறவு இவர் வேணான்னு வரும்.
God is great. கோர்த்து விட்டா வடிக்க பாக்குறேன், இரு உன்னை வச்சுக்கிறேன்.
அதனால நான் இவர் அடக்கிட்டு நம்ம போகலாம் விடுறேன் அப்படி அப்படிதான் சொல்லியிருப்பேன். நான் கூட்டிட்டு போயிட்டு.
பெரும்பாலும் பெரியவங்க கொஞ்சம் இப்படிதான் இருக்காங்க.
என்னால முடியலடா.
குறிப்பாக ஆண்கள். பெண்கள் ஒரு கட்டத்துல ரொம்ப கஷ்டப்பட்டோம், இப்ப நல்லா இருக்கும், சந்தோஷமா இருந்துக்குவோமே அப்படின்னு நினைக்கிறாங்க.
சான்ஸே இல்ல, வேற லெவல்.
கடைக்கு அமிச்சோம்னா ஒரு காய் வாங்கின்னு வருவார். நம்ம ஏதோ வேலை செஞ்சுன்னு இருப்போம். அது வந்த உடனே அவர் கொஞ்சம் எதிரில் போய் அந்த பேக் வாங்க,
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
அது வாங்கலாம்னு நினச்சிக்கோ, விசிறு அப்படியே போட்டுருவார்.
அவசரம், எல்லாத்துலயும் அவசரம்.
அவரை விட நீங்க தானே வயசுல குறைஞ்சவங்க.
ஆமா சார், 10 years, 10 years.
10 வருஷம் வித்தியாசம் இருக்கு, ரைட்டா? அவருக்கு
ரொம்ப கொடுத்து வச்சோப்பா.
74?
ஆமா.
அவங்களுக்கு 64.
60.
60 வயசு. அப்ப உங்களை தானே வெளியில போய் சொல்லணும்.
என்ன பதில் சொல்லுவ? ஆமான்னு உண்மையை ஒத்துக்க முடியுமா? செருப்பால அடிப்பாங்க.
ஆனா உங்களை அனுப்பாம அவரையும் வெளியில போயிட்டு வர்றாரு பாவம்.
நான் போனேன்னா கொஞ்சம் கால் வலி சார். நான் போனேன்னா வாங்கின்னு வருது, வாங்கின்னு வருவேன்.
சரி.
வாய்ப்பில்லை ராஜா.
அப்படி முடியல ஆகி போச்சுன்னா வேற வழி இல்லைல்ல. அப்போ அவர் போனால் அப்படியே வாக்கிங் மாதிரி போயிட்டு வாங்கின்னு வாங்கன்னு சொல்லி அனுப்புவேன் நான்.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
நீங்க எவ்வளவு தூரம் போயிட்டு வாங்கிட்டு வருவீங்க காய்கறிலாம்?
கொஞ்சம் தான் சார், கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான்.
கொஞ்சம் தூரம் தானே?
ஒரு 10 மினிட்ஸ் வாக் தான்.
தலைவரே, பேச்சுவார்த்தை
எல்லாம் நல்லபடியா முடிச்சுது.
10 மினிட்ஸ் வாக் தானே? ஒரு சும்மா ஒரு சந்தோஷத்துக்காக கொடுங்க கொடுங்க அப்படின்னு வாங்கிட்டு
டைம் நம்ம ஒரே மாதிரி சார் இருக்கும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.